Pondicherry Muthialpet அருகே சோலைநகர் பாடசாலை வீதியைச் சேர்ந்தவர்கள் நாராயணன் மைதிலி தம்பதி. இவர்களின் 9 வயது மகள் ஆர்த்தி. கடந்த சனிக்கிழமை வீட்டு வாசலில் விளையாடிய சிறுமி திடீரென மாயமானாள். எங்கே தேடியும் கிடைக்காததால் முத்தியால்பேட்டை போலீசில் பெற்றோர் புகார் அளித்தனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை போலீசார் ஆராய்ந்தனர். வீட்டு வாசலில் விளையாடிய சிறுமி ரோட்டுக்கு வந்தது பதிவாகி இருந்தது. அதன்பின் என்ன ஆனது என தெரியவில்லை. சோலைநகர் எல்லைக்குள் தான் யாராவது சிறுமியை கடத்தியிருக்கலாம் என கணித்த போலீசார் அங்குள்ள வீடுகளில் தேடினர். வாகனங்களை சோதித்தனர். மக்களிடம் விசாரித்தனர். 150 சிசிடிவி பதிவுகளை ஆராய்ந்தனர். எந்த துப்பும் கிடைக்கவில்லை. நேற்று சோலைநகர் அம்பேத்கர் நகர் சாக்கடையில் சாக்குப்பையில் சிறுமி ஆர்த்தியின் சடலம் கிடந்தது. ஆத்திரமடைந்த மக்கள் போலீசை கண்டித்தும் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிறுமி கொலையில் 5 பேரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அதில் 54 வயதான விவேகானந்தன், 19 வயது கருணாஸ் சிறுமியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை விவேகானந்தன் ஆசை வார்த்தை கூறி அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்துள்ளான். இதை பார்த்த கருணாஸ் அங்கு சென்று தானும் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளான். சிறுமி கூச்சலிட துவங்கியதால் இருவரும் அடித்து கொலை செய்துள்ளனர். பின் கை கால்களை கட்டி சாக்கு மூட்டையில் வைத்து சாக்கடையில் வீசியதாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். இருவரையும் கைது செய்த போலீசார் சம்பவம் குறித்து மேலும் விசாரித்து வருகின்றனர். சிறுமி கொலையில் மிகுந்த ஆத்திரத்தில் உள்ள அப்பகுதி மக்கள் குற்றவாளிகளை தங்களிடம் ஒப்படைக்கும்படியும் தாங்களே தண்டனை கொடுப்பதாகவும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து போலீசார் மக்களை கலைந்து போக வைத்தனர்.